அப்பா வைஷு இருக்காளே, சும்மா சொல்லக்கூடாது. சினிமாலயோ சீரியல்லையோ ஆக்ட் பண்ண போனா பெரிய ஆளா வருவா.
என்னாச்சு அண்ணி, ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க?
இன்னைக்கு மாமா கிட்ட நடிச்சா பாரு ஒரு நடிப்பு, ஐயோ நீங்க ரெண்டு பேரும் அதை பாத்துருக்கணுமே. ஒரு ஏடிஎம் வாசல்ல வயசான செக்யூரிட்டிய பார்த்தாளாம். அந்த ஆளு அவரோட சொத்தையெல்லாம் பசங்களுக்கு எழுதி வச்சுட்டாராம். சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டு அந்த ஆளோட பசங்க அவரை கவனிக்காம விட்டுட்டாங்களாம். நீங்க ரெண்டு பேரும் மாமாவ அந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவீங்களாம். இத உங்க தங்கச்சி உங்க அப்பா கிட்ட எப்படி பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சா தெரியுமா? இப்போ நான் தான் வைஷு. கிளாஸுக்கு போயிட்டு ஆட்டோல வந்து இறங்குறேன். மாமா இங்க நின்னு செடிக்கு தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. இப்ப நானு, அதாவது வைஷு, ஆட்டோவை விட்டு இறங்கி வேகமா ஓடி வந்து இங்க இருந்து அப்பா மாமாவை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிட்டா. மாமா பதறி என்ன ஆச்சுமான்னு கேக்குறாரு. அதுக்கு வைஷு, நான் உன்னை கேப்பேன்பா, நீங்க மறுக்காம செய்யணும். இது வரைக்கும் நான் கேட்டு நீங்க எதுவுமே மறுக்கல. அதே மாதிரி இப்பவும் நான் கேக்குறத நீங்க மறுக்காம செய்யணும். அந்த செக்யூரிட்டி பண்ண தப்ப நீங்க ஒரு நாளும் செஞ்சிடக்கூடாதுப்பா. வீட்டை அண்ணனுங்க பேருக்கு எழுதி வச்சிடக்கூடாதுப்பா. உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை. என்ன பர்ஃபார்மன்ஸ் தெரியுமா? ஆனாலும் உங்க தங்கச்சி அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் சாமர்த்தியம் இல்ல. உங்க அப்பாவும் மக நடிப்புக்கு அப்படியே உச்சி குளிர்ந்து போயிட்டாரு. அப்படியே எமோஷன் ஆயிட்டாரு. யோசிச்சு பார்த்தா அவளை பார்த்து நாம கத்துக்கணும். அவ பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் தலைகீழ நின்னு தண்ணியே குடிச்சாலும் உங்க பிரச்சனைய சொன்னாலும் மாமா இந்த வீட்டை விக்க ஒத்துக்கவே மாட்டாரு. இதே நாளைக்கு வைஷுக்காக ஒரு பெரிய செலவுனா கூட அடுத்த நிமிஷம் இந்த வீட்டை வித்துருவாரு. அந்த மாதிரி உங்க தங்கச்சி உங்க அப்பா மண்டைய கழுவி வச்சிருக்கா.
ஏ, சும்மா வளராத. அப்பா மேல வைஷுக்கு அவ்வளவு பிரியம் தெரியுமா?
அப்போ நாம என்ன அப்பா வெறுத்து ஒதுக்குறோமா?
நல்லா சொல்ல அருளு. உங்க அண்ணனுக்கு நல்லது கெட்டது தானாவும் தெரியாது, சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாரு.